ஹாய் வணக்கம், நான் Jane. Welcome to my channel. இன்னைக்கு வீடியோவில் என்ன தகவல் பார்க்க போறோம் அப்படின்னா, CVV உங்களுடைய கிரெடிட் கார்டு நம்பருக்கு பின்னாடி CVVன்னு அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கும், 3 டிஜிட்ஸ் நம்பர் இருக்கும். ஸோ இந்த நம்பரை நீங்க டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணும்போதெல்லாம் CVVயும் பாஸ்வேர்டோ இல்லை பின்னோ வந்து போட்டு டிரான்சாக்ஷன்ஸ் பண்ணுவீங்க. இந்த CVV ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது வந்து எங்கேயும் யார் கூடயும் ஷேர் பண்ணக்கூடாது. எப்படி வந்து பின் நம்பர் ஷேர் பண்ணக்கூடாதோ அதே மாதிரி தான் CVVயும் யாருக்கிட்டையும் ஷேர் பண்ணக்கூடாது அப்படிங்கிற தகவல்லாம் நீங்க கேட்டிருப்பீங்க. உங்களுடைய டிரான்சாக்ஷன்ஸை ரொம்ப செக்யூர் ஆக்குறது மட்டும் இல்லாம உங்களை ஸ்கேம் பண்ணாம, மற்றவங்க யாரும் உங்களை ஸ்கேம் பண்ணாம பாதுகாத்துக்கும். ஏன்னா இந்த CVV number இருந்தால் மட்டும்தான் யாராலையும் ஒரு டிரான்சாக்ஷனை கோ த்ரூ பண்ண முடியும். ஸோ இவ்வளவு இம்பார்ட்டன்டான அந்த CVV அப்படின்னா என்ன, அதை பத்தி நீங்க தெரிஞ்சுக்க வேண்டியது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸோ இந்த வீடியோவை கரெக்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க. CVV அப்படின்னா கார்டு வெரிஃபிகேஷன் வேல்யூ, அதான் அதோட அர்த்தம். ஸோ இது வந்து மோஸ்ட் கிரெடிட் கார்ட்ஸ்ல பின்னாடியோ இல்லை சில கார்ட்ஸ்ல முன்னாடியோ வந்து பிரிண்ட் ஆயிருக்கும். இது ஒரு 3 டிஜிட் நம்பரா இருக்கும். ஸோ இந்த CVV அப்படிங்கிறது எல்லா டிரான்சாக்ஷன்ஸ்லையுமே நீங்க ஒரு ஸ்டெப்ல என்டர் பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்டெப்பை இதை என்டர் பண்ணீங்க அப்படின்னா தான் அந்த டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் ஆகும். It is that important. So உங்களுடைய credit card, RuPay card, Master card, Visa card அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு 3 டிஜிட் CVV இருக்கும். இன்டர்நேஷனல் கார்டா இருக்கு அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு 4 டிஜிட்ல அந்த CVV இருக்கும். இது வந்து எப்படி உங்களைய ஸ்கேம்ல இருந்து பாதுகாத்துக்கும் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீங்களா மேனுவலா ஏதாவது ஒரு வெப்சைட்ல ஒவ்வொரு டைமும் உங்களுடைய கார்டு நம்பர், பின் நம்பர் இதெல்லாம் என்டர் பண்ணி ஒரு டிரான்சாக்ஷன் கம்ப்ளீட் பண்றீங்க அப்படிங்கும்போது நீங்களே தான் மேனுவலா இந்த CVVயும் என்டர் பண்ணுவீங்க. ஸோ அப்படி இருக்கும்போது ஸ்கேம்ஸ் நடக்க வாய்ப்பில்லை. எப்போ ஸ்கேம்ஸ் நடக்கும் அப்படின்னா, ஏதாவது ஒரு வெப்சைட்ல போயிட்டு நம்மளுடைய கிரெடிட் கார்டை அவங்க சேவ் பண்றதுக்கு அனுமதி கொடுக்குறோம் அப்படின்னு வச்சுப்போம். இப்போ வந்து அந்த அனுமதியை ஒரு ஃபியூ டேஸ்க்கு தான் வச்சுக்க முடியும்னு சொல்றாங்க. பட் ஸ்டில் நீங்க வந்து அந்த கார்ட்ஸை சேவ் பண்ணி வைக்கிறீங்க. அப்படி சேவ் பண்ணி வைக்கும் போது மர்ச்சன்ட்ஸாக இருந்தாலும் எந்த ஒரு பிஸ்னஸாக இருந்தாலும் அவங்களால உங்களுடைய கார்டு நம்பரையும் எக்ஸ்பைரி டேட்டையும் மட்டும் தான் சேவ் பண்ணி வைக்க முடியும். இந்த CVV அப்படிங்கிறது ஸ்டில் அவங்களுடைய டேட்டா பேஸ்ல புல் பண்ண முடியாத ஒரு விஷயம். It will remain hidden. So இந்த CVV அப்படிங்கிறதா உங்களுக்கான அந்த சீக்ரெட் கீ அப்படின்னு சொல்லலாம். உங்களுடைய கிரெடிட் கார்டு டீடைல்ஸ் வந்து இன்டர்நெட்ல நீங்க எங்க வேணாலும் சேவ் பண்ணி வச்சிருந்தீங்க அப்படின்னாலும் உங்களுடைய அந்த கிரெடிட் கார்டு நம்பரும் எக்ஸ்பைரி டேட்டும் மட்டும் தான் சேவ் ஆகுமே தவிர அந்த CVV is still private. அதனால இது ரொம்ப ரொம்ப ஸ்கேமை தவிர்க்கிறதுக்கு இம்பார்ட்டன்டான ஒரு நம்பர். ஸோ இவ்வளோ முக்கியமான அந்த CVV அப்படிங்கிற நம்பர் எப்படி ஜெனரேட் பண்ணப்படுது அப்படிங்கன்னா, அந்த ப்ராசஸை வந்து எல்லா பேங்க்ஸ்லையுமே எல்லா நிறுவனங்களும், அதாவது கிரெடிட் கார்டு கம்பெனிஸ் அப்படின்னு சொல்லியிருப்பாங்க இல்லையா, ஸோ கிரெடிட் கார்டை உங்களுக்கு ப்ரொவைட் பண்ற அந்த கம்பெனிஸ் அவங்க எல்லாருமே இந்த ப்ராசஸை அன்டிஸ்க்ளோஸ்டாக வச்சுப்பாங்க. அதாவது என்னென்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணி ஒரு CVV number ஒரு கார்டுக்கு ஜெனரேட் ஆகும் அப்படிங்கிறத டிஸ்க்ளோஸ் பண்ண மாட்டாங்க, அதாவது ஓப்பனாக சொல்ல மாட்டாங்க. அண்ட் இப்படி இருக்கிறது தான் ரொம்ப நல்லது இல்லையா, ஓப்பனாக சொல்லக்கூடாது. ஏன்னா ஓப்பனாக சொல்லிட்டாங்கன்னா யார் வேணாலும் இதை ரெப்ளிகேட் பண்ணலாம். அண்ட் ஒவ்வொரு கார்டுக்கும் இந்த CVV அப்படிங்கிறது ரொம்ப யூனிக்கா கிரியேட் பண்ணப்படும். எப்படி யூனிக்கா எதெல்லாம் வச்சு கிரியேட் பண்ணுவாங்க அப்படின்னா, கஸ்டமரோட பேன் நம்பர், அதோட expiry date and service code, இந்த விஷயங்களை வச்சும் டேட்டா என்கிரிப்ஷன் சர்வீஸ்னு சொல்லப்படுகிற DES இதை வச்சும் காம்பினேஷன் வச்சு ஒரு செட் ஆஃப் ப்ரொசீஜர், ஒரு செட் ஆஃப் ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி இந்த CVV create பண்ணுவாங்க. அந்த செட் ஆஃப் ஸ்டெப்ஸ் என்ன அப்படிங்கிறது சீக்ரெட் இன்கிரீடியன்ட், அதை வந்து சொல்ல மாட்டாங்க. ஸோ இப்படி கிரியேட் பண்ணப்பட்டு உங்க கார்டு கூட வரக்கூடிய அந்த CVV நம்பருக்கும் பின் நம்பருக்கும் என்ன வித்தியாசம்? நான் வந்து டிரான்சாக்ஷன் பண்ணும்போது சில இடங்கள்ல CVV கொடுக்குறேன், சில இடங்கள்ல CVV தேவையில்லை, பின் நம்பர் மட்டும் கொடுக்குறேன். இது ரெண்டுக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, CVV அப்படிங்கிறது கார்டு வெரிஃபிகேஷன் வேல்யூ, இது கார்டு சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். பின் அப்படிங்கிறது பர்சனல் ஐடென்டிஃபிகேஷன் நம்பர், இது வந்து நம்ம சம்பந்தப்பட்ட ஒரு விஷயம். ஓகேவா?
ஸோ CVV வந்து it's related to the card and PIN is related to us, நம்ம பர்சனலாக. ஸோ இது வந்து யூஸ்வலாக CVV will be 3 digit, இல்லைனா இன்டர்நேஷனல் கார்டு கேசஸ்ல 4 டிஜிட்டாக இருக்கும். பின் நம்பர் அப்படிங்கிறது ஒவ்வொரு பேங்க்குக்கும் மாறும். சில இடத்துல 3 டிஜிட்ஸ் ஒரு சில இடத்துல 4 டிஜிட்ஸ், சில இடத்துல 6 டிஜிட்ஸ் கூட பின் நம்பர் வந்து கார்டுக்கு செட் பண்ணிக்குவாங்க. அண்ட் CVV என்னென்ன பர்பஸ்க்கு யூஸ் ஆகும் அப்படின்னா ஆன்லைன் டிரான்சாக்ஷனுக்கு இந்த CVV number use ஆகும். வேற பின் நம்பர் வந்து ஆஃப்லைன் டிரான்சாக்ஷன்ஸ்க்கு யூஸ் ஆகும். அண்ட் ரொம்ப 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 முக்கியமான ஒரு பாயிண்ட் என்ன அப்படின்னா CVV அப்படிங்கிறது ஒரு கார்டு கூட வரக்கூடிய பெர்மனன்ட் மாற்ற முடியாத நம்பர். ஓகேவா? ஸோ இந்த CVV ஒரு கார்டு வாங்கிட்டீங்க, அந்த கார்டுக்கு பின்னாடி ஒரு CVV இருக்குன்னா அந்த கார்டு எக்ஸ்பயர் ஆகிற வரைக்கும் அதுதான் அந்த கார்டோட CVV. அது வந்து permanently attach to the card. வேற பின் நம்பர் அப்படிங்கிறது நம்ம வந்து டெம்பரரியாக மாற்றிக்குவோம். நமக்கே தெரியும், ஒரு பின் நம்பர் வச்சிருப்போம், அது வந்து எங்கேயாவது லீக் ஆயிடுச்சு இல்லை மறந்துட்டோம் அப்படின்னா ஃபர்காட் பின் போட்டு மறுபடியும் ரீசெட் பண்ணி பின் நம்பரை மாற்றிக்குவோம். இல்லை நமக்கு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியான ஒரு பின் நம்பராக மாற்றணும் அப்படின்னாலும் மாற்றிக்குவோம். பின் நம்பர் நம்மளுடைய இஷ்டத்துக்கு மாற்றக்கூடிய விஷயம், வேற CVV அப்படி மாற்றக்கூடிய விஷயம் இல்லை. ஸோ இந்த CVV அப்படிங்கிறது ரொம்ப உங்களுடைய கிரெடிட் கார்டு மூலியமா நீங்க பண்ணக்கூடிய எல்லா டிரான்சாக்ஷன்ஸையும் பாதுகாக்கிற ஒரு சீக்ரெட் கீ அப்படின்னு நான் சொன்னேன் இல்லையா? என்னதான் அது சீக்ரெட் கீயா இருந்தாலும் அதையும் பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்ம கிட்ட இருக்கு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஸோ நம்ம வெப்சைட்ஸ்க்கு போயிட்டு நம்மளுடைய கிரெடிட் கார்டு இன்ஃபர்மேஷன் கொடுக்கும்போது ட்ரஸ்டட் வெப்சைட்ஸ்ல மட்டும்தான் அந்த மாதிரி இன்ஃபர்மேஷன் கொடுக்கணும். ரொம்ப தெரிஞ்ச எஸ்டாப்ளிஷ்ட் பிராண்ட்ஸ் ஆர் ட்ரஸ்டட் வெப்சைட்ஸ்ல மட்டும் தான் கொடுக்கணும். மோரோவர் எந்த வெப்சைட்ஸ்லையும் உங்களோட கார்டு இன்ஃபர்மேஷனை சேவ் பண்ணி வைக்காம இருக்கிறது நல்லது. நிறைய பேர் வந்து ரொம்ப கன்வீனியன்ட்டா இருக்கு, ஒரு சிங்கிள் கிளிக்ல வந்து அந்த டிரான்சாக்ஷன் நான் பண்ணிடுவேன், அடிக்கடி வந்து நான் ஆர்டர் போடுவேன், இந்த ஃபுட் வந்து அடிக்கடி ஆர்டர் போடுவேன், இந்த மாதிரி இந்த வெப்சைட்ல நான் அடிக்கடி ட்ரெஸ் பர்ச்சேஸ் பண்ணுவேன், அதனால ஒவ்வொரு டைம் போய் எனக்கு கிரெடிட் கார்டை எடுத்து டைப் பண்ணி அது கஷ்டமா இருக்கு, கன்வீனியன்ஸ்க்காக நான் சேவ் பண்ணி வச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு நிறைய பேர் பண்ணுவோம். அப்படி பண்ணும்போது என்னதான் கார்டு நம்பரும் எக்ஸ்பைரி டேட்டும் மட்டும் தான் சேவ் ஆகும் அப்படின்னாலும் CVV number save ஆகாது அப்படின்னாலும் ஒருவேளை அந்த வெப்சைட்டோட செக்யூரிட்டி ஏதாவது வகையில் காம்ப்ரமைஸ் ஆச்சு அப்படின்னா இந்த மாதிரி விஷயங்கள் எக்ஸ்போஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால ஸ்டில் நம்ம கையில அந்த பொறுப்பு இருக்கு. ட்ரஸ்டட் வெப்சைட்ஸ்ல மட்டும் தான் உங்களுடைய கார்டு டீட்டெயில்ஸை நீங்கள் சப்மிட் பண்ணணும். அண்ட் கார்டு டீட்டெயில்ஸை சேவ் பண்ணாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அண்ட் உங்களுடைய கம்ப்யூட்டர் அண்ட் உங்களுடைய மொபைல் ஃபோன் இது ரெண்டையும் ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூராக வச்சுக்க வேண்டியது அவசியம். ஸோ ஏதாவது ஒரு பப்ளிக் வைஃபை யூஸ் பண்ணுறது, மொபைலில் வந்து யூஸ் பண்ணுறது, தேவையில்லாத வெப்சைட்ஸ்க்கு போகிறது, இந்த மாதிரிலாம் பண்ணீங்கன்னா ஹேக்கிங் சாஃப்ட்வேர்ஸ் மூலயமா உங்களுடைய கிரெடிட் கார்டு டீட்டெயில்ஸை அவங்க திருடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம். அதில் சிவிவியும் சேர்ந்து போயிடும். அப்போ வந்து உங்களுடைய கார்டு டீட்டெயில்ஸ் எக்ஸ்போஸ் ஆச்சுன்னா யார் வேணாலும் உங்க கார்டை மிஸ்யூஸ் பண்ணலாம். அண்ட் CVV நம்பரை ஆன்லைன் பர்பஸுக்காக எங்கேயும் எழுதி வைக்காம இருக்கிறது நல்லது. ஸோ சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்ப்ரெட்ஷீட் மாதிரி கூகுள் டாக்ஸ்ல போட்டு அதில் எழுதி வைப்பாங்க. மறந்துடுவேன்னு சொல்லிட்டு எஸ்எம்எஸ்ல ஒரு டிராஃப்ட் போட்டு வைக்கிறது, ஜிமெயில ஒரு டிராஃப்ட் போட்டு அதை சேவ் பண்ணி வைக்கிறது, எங்கேயாவது போய் கடையில கேட்கும்போது அதை பார்த்து கார்டை எடுத்து புல் பண்றதுக்கு வருத்தப்பட்டுட்டு இந்த மாதிரி பண்றது, இந்த மாதிரி கன்வீனியன்ஸ்க்காக ஆன்லைன்ல எங்கேயாவது எழுதி வச்சிங்க அப்படின்னா உங்களுடைய ஃபோனோ லேப்டாப்போ உங்களுடைய வைஃபையோ ஏதாவது காம்ப்ரமைஸ் ஆகும்போது இந்த டீட்டெயில்ஸும் சேர்ந்து திருடப்படும். இன்னொரு முக்கியமான விஷயம் நிறைய பேர் பண்றது, ரொம்ப தெரிஞ்சவங்க இல்லை தெரிஞ்ச கடை தெரிஞ்ச பிஸ்னஸ் அப்படின்னும் போது ஃபோட்டோ எடுத்து அப்படியே கிரெடிட் கார்டோட ஃபோட்டோ வந்து அனுப்புவாங்க. இதுதான் என்னோட கார்டு நம்பர், யூஸ் பண்ணிக்கோ. ஃப்ரெண்ட்ஸுக்கு கொடுக்கும் போதும் நம்பரை கொடுக்காம ஃபோட்டோ எடுத்து அப்படியே அனுப்புவாங்க. ஸோ ஃபோட்டோ எடுத்து அனுப்பும்போது ஃப்ரண்ட் அண்ட் பேக் ஃபோட்டோ எடுத்தீங்க அப்படின்னா CVV நம்பரும் சேர்ந்து போயிடும். சில கார்ட்ஸ்ல ஃப்ரண்ட்லேயே CVV number இருக்கும். ஸோ அது ஃபோட்டோ போகுது அப்படிங்கும்போது நீங்கள் அனுப்புகிற பர்சன் என்னதான் நம்பகத்தன்மை உடையவங்களா இருக்கிறாங்க அப்படின்னாலும் அவன் இடையில வந்து டேட்டா எங்கேயாவது லீக் ஆகிறது, அவங்க ஃபோன் தொலைஞ்சு போகிறது, இல்லை உங்களோட டேட்டா மிஸ்யூஸ் ஆகிறது, இப்படி ஏகப்பட்ட வகையில் CVV திருடப்படலாம். அதனால CVV அப்படிங்கிறது ரொம்ப பாதுகாப்பாக செக்யூரான முறையில் ஜெனரேட் பண்ணி உங்கள் கார்டு கூட வரக்கூடிய ஒரு நம்பர் இருந்தாலும் அதோடையும் பாதுகாக்க வேண்டியது நம்மளுடைய பொறுப்பு அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ CVV அப்படின்னா என்னன்னு தெரியல, அதோட இம்பார்ட்டன்ஸ் என்னன்னு தெரியலனா இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிருக்கும் நம்புறேன். இன்னும் ஏதாவது கொஸ்டின்ஸ் இருந்துச்சுன்னா தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷனில் கேளுங்க, அதுக்கான ரிப்ளைஸ் நான் கொடுக்குறேன். இதே மாதிரி இன்னொரு யூஸ்ஃபுல் தகவலோட நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Until then it's bye from Jane. நன்றி, வணக்கம்.